அன்று வள்ளல் பெருமானின் கொள்கைக்கு எதிராக நின்றவர் ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார். இன்று வள்ளல் பெருமானின் கொள்கைக்கு எதிராகவும் ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருக்கு ஆதரவாகவும் நிற்பவர்கள் சத்திய தீபம் சிவகுருவும் வள்ளலார் மிஷனை சார்ந்த ஜானகிராமனும். இந்த புனிதர்கள்தான் பெருமானை மீறி சபையை திறந்தது குற்றமல்லவா? பெருமானின் வார்த்தையை மீறிய ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருக்கு இவர்கள் கொடுக்கும் ஆதரவு குற்றமில்லையா? இவர்களும் பெருமானின் வார்த்தையை மதிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒருவேளை பெருமானுக்கு அறிவை புகட்டி கொண்டு இருக்கின்றோம் என்று நினைக்கின்றார்களா? நம்முடைய வள்ளல் பெருமானார் தனது திருக்கரத்தால் எழுதி கொடுத்த பத்திரிகையில் இன்று தொடங்கி சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்று வழங்க வேண்டும் என்றார்கள். சிவாச்சாரியார் பட்டத்தை தரித்து கொண்ட ஆடூர் சபாபதி என்பவர் ஞான சபை கட்டிடம் மானியம் செய்ய புகுந்து அத்திருவருள் வாக்கிற்கு விரோதமாக ஞானானந்த வள்ளி ஆனந்த நடராஜர் வீற்றிருக்கும் சபை என்று அடியோடு பெயரை மாற்றிவிட்டார். எந்த உண்மைகளையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் நாமெல்லாம் உண்மையை பேச வேண்டியதாக உள்ளது. பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். ஏன் கடவுளை நம்மால் பார்க்க முடியவில்லை? கண்காணா ஒளிகளின் உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் ஒளிதான். நாம் காணும் ஒளியும் நாம் காண முடியாத ஒளியும். கண்களால் பார்க்க முடியாத ஒளிகள்தான் இன்று நம் வாழ்க்கையை இயக்குகின்றன. எடுத்துக்காட்டு, ரிமோட் சிக்னல், மொபைல் சிக்னல், ப்ளூடூத், வைஃபை போன்ற ஒவ்வொன்றும் ஒளியின் வேறுவித வடிவமே. அதேபோல் இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரும் உயிர்களையும் மற்ற எல்லாவற்றையும் இயக்கும் ஞான ஒளி. அதனால்தான் அந்த உண்மை கடவுளை வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி என்றார். முதலில் நாம் அனைவரும் ஒளி என்றால் என்னவென்று புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது முக்கியம். பெரும்பாலானோர் ஒளி என்றால் நெருப்பில் இருந்தும் விளக்கில் இருந்தும் வெளிவரும் வெளிச்சம் என நினைப்பார்கள். அப்படி நினைத்துதான் வடலூரில் சத்திய ஞான சபையில் ஆக்சிஜனை துணை கொண்டு எரியும் நெருப்பை உண்மை கடவுள் என நினைத்து வழிபாடு செய்து ஏமாந்து போகிறார்கள். ஆனால் ஒளியை பற்றி அறிவியல் என்ன சொல்கிறது? ஒளி என்பது எலக்ட்ரோ மக்னெட்டிக் கதிர்வீச்சு. அதன் ஸ்பெக்ட்ரத்தில் வரும் ரேடியோ அலைகள், ப்ளூடூத் சிக்னல்கள், வைஃபை, x ray, infrared, ultraviolet, control ரிமோட்டில் வரும் IR ஒளி என இவை அனைத்தும் ஒளிதான். ஆனால் நம் கண்களுக்கு தெரிந்தது ஒரு சிறிய பகுதி மட்டும், அதாவது விசிபிள் லைட். ஆனால் நாம் இப்படி பலவற்றை காண முடியாமல் இருந்தாலும் அவை நம்மை சுற்றி ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் ரிமோட் சிக்னல், கண்களால் காண முடியாத ஒளி. நாம் ரிமோட்டை டிவிக்கு காட்டி பட்டன் அழுத்தினால் டிவி ஆன் ஆகிறது. ஆனால் அந்த சிக்னல் நமக்கு தெரியவில்லை. அது இன்ஃப்ராரெட் ஒளி. அது ஒளிதான், நம் கண்களுக்கு மட்டும் தெரியாத ஒளி. ஆனால் அது டிவியை இயக்குகிறது. ஒளி என்பது நாம் லைட்டாக பார்க்கும் ஒன்றே அல்ல, அது மிகப்பெரிய உன்னதமான உண்மையான சக்தி. இரண்டாவது மொபைல் சிக்னல். அது நம்மை பேசாமல் கூட பேச வைக்கிறது, வாட்ஸ்அப் போன்ற பல தளங்களின் மூலம். சரி, இந்த மொபைல் ஃபோன் நம்முடைய குரலை எப்படி மற்றவருக்கு கேட்க வைக்கிறது? நாம் கண்ணால் பார்க்க முடியாத ரேடியோ ஒலி அலைகள் மூலம் கேட்க வைக்கிறது. நாம் அனுப்பும் குரல் நம் கையில் இருந்தே பிரபஞ்சத்தில் செல்கிறது, இந்த காண முடியாத ஒலி அலைகள் மூலம். நாம் அந்த ஒளியை பார்த்ததில்லை, பார்க்கவும் முடியவில்லை. ஆனால் அது நம் வாழ்க்கையை இயக்குகிறது. மூன்றாவது ப்ளூடூத். அது நம் அருகில் இருக்கும் ஒளி. ப்ளூடூத் என்றால் நம்மால் காண முடியாத ஒளியின் இன்னொரு வடிவு. இந்த ப்ளூடூத் என்ன செய்கிறது? கணக்கில் எடுக்கும் விதத்தில் 2.4 GHz ஒலி அலைகள் மூலம் குறுகிய தூரத்தில் சாதனங்களை இணைக்கிறது. ப்ளூடூத்தை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் அது இயங்கும் ஒளி. இந்த ஒளிகள் இல்லையெனில் ஹெட்போனும் வேலை செய்யாது, ஸ்பீக்கரும் வேலை செய்யாது. இந்த ஒளியை பார்க்க முடியாவிட்டாலும், அதாவது ரிமோட் ஒளி, வைஃபை ஒளி, ப்ளூடூத் ஒளி, மொபைல் சிக்னல் ஒளி போன்றவை நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அவை நம் கண்களுக்கு தெரியாததால் அது இருக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அவை நம் வாழ்க்கையை இயக்குகின்றன. அதே போன்றுதான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்ற ஒளியும் நம் கண்களுக்கு தெரியாத ஒன்று. ஆனால் எல்லா பிரபஞ்சத்தையும், அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும், அதன் முழுவதும் வாழ்ந்து வரும் எல்லா உயிரையும் நடத்துவது அருட்பெரும் ஜோதி என்ற ஒளியே. எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிச்சமாக தெரியும் ஒளி அல்ல. அவர் ஒரு ஞான ஒளி. அவர் ஒரு எல்லாவற்றையும் விட மிக பெரியதான ஒளி. அவர் எல்லாவற்றையும் விட மிக அரியதான ஒளி. அவர் எல்லாவற்றையும் விட மிக சிறியதான ஒளி. இவற்றை பற்றி வள்ளல் பெருமானார் அவர் எழுதிய அருட்பெரும் ஜோதி அகவலில் குறிப்பிட்டிருப்பார். பெரிதினும் பெரிதாய், சிறிதினும் சிறிதாய், அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி என்று. இந்த வரியை சற்று ஆழமாக பார்ப்போம். முதலில் பெரிதினும் பெரிது, மிகப்பெரிய ஒளி. எடுத்துக்காட்டு, மிகப்பெரிய ஒளியாக நாம் பார்ப்பது சூரியன்.
சூரிய ஒளி எல்லா உயிரையும் உயிர் வாழ வைக்கும் மிகப்பெரிய ஒளி. அது ஒரே நேரத்தில் உலகையே வெளிச்சமிடுகிறது. அந்த சூரியனை நாம் நேராக பார்க்க முடியாது. அது நம் கண்களுக்கு தாங்க முடியாத பிரகாசம். அதேபோல் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்ற ஒளி இந்த சூரியனை விட பல ஆயிரம் கோடி மடங்கு சக்தி கொண்டது. ஏனென்றால் இந்த சூரியனை படைத்ததே அந்த அருட்பெரும் ஜோதிதான். நம் பெருமானார் பாடுகிறார், சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெரு வெளி தலத்தெழும் சுடரே என்று. சூரிய ஒளி எப்படி எல்லாவற்றிலும் பரவி இருக்கிறதோ அப்படிதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் ஒளியும் எல்லாவற்றிலும் பரவி இருக்கிறது. அதன் மகத்துவம் அளவிட முடியாதது. அந்த அற்புத அருள் ஒளியை உணர முடியும், ஆனால் முழுமையாக நம்மால் இப்ப பார்க்க முடியாது. ஏனெனில் நம் உணர்வுகள் அந்த அளவுக்கு இன்னமும் விரிவடையவில்லை. வள்ளல் பெருமான அளவிற்கு இன்னமும் விரிவடையவில்லை. அடுத்து இரண்டாவது அரிதினும் அரிது, அரிதினும் மிக அரிதான ஒளி. இதற்கு எடுத்துக்காட்டு இன்ஃப்ராரெட் அல்லது அல்ட்ரா வயலட் ஒளி. இந்த ஒளிகள் நம் கண்களுக்கு தெரியாது, ஆனால் அவை இருக்கின்றன. ரிமோட்டிலும் சூரிய கதிர்களிலும் மருத்துவ உபகரணங்களிலும் அது செயல்படுகிறது. ஆனால் அதை காண முடியாது. ஆனால் அதன் விளைவால் உணர முடியும். அதேபோல் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்ற ஒளி மிகவும் அரிதானது. அது நம் கண்களுக்கு தெரியாது, ஆனால் நம் ஆன்மாவில் கருணையாக கலந்து அமர்ந்து இருக்கிறது. நம் உயிரில் உணர்ச்சியாக இருக்கிறது. இந்த அரிதான ஒளி உணரப்படும் ஒளி மட்டுமே, காணப்படும் ஒளி அல்ல. மூன்றாவது சிறிதினும் சிறிது, மிக சிறிய ஒளி. எடுத்துக்காட்டு அணுக்கதிர்கள், அட்டாமிக் லைட் அல்லது சிறிய LED ஒளி. அணுவுக்குள் கூட ஒளி இருக்கிறது. அணு வெடிக்கும் போது வெளிப்படும் ஒளி சிறியதாய் இருந்தாலும் பேராற்றல் கொண்டது. சிறிய புள்ளியில் மறைந்திருக்கும் அந்த ஆற்றல் பிரபஞ்சத்தையே அதிர வைக்கும். அதேபோல்தான் அருட்பெரும் ஜோதி எனும் இயற்கை உண்மை கடவுள் எப்படி பெரிதினும் பெரிதாய் இருக்கின்றதோ அதுபோல் சிறிதினும் சிறிதாகவும் இருக்கின்றது. உதாரணத்திற்கு அணுக்கள் இருப்பதிலே சிறிதானவை. அதிலும் ஆன்மாக்களாகிய நாம் எல்லோரும் சிற்றணுக்கள். இந்த சிற்றணுவில்தான் எல்லாம் வல்ல அந்த தெய்வம் திருநடம் புரிந்து கொண்டு இருக்கிறது. பெருமானார் பாடுவார், அரியதுவாய் பெரியதுவாய் அணுவும் செல்லாத நிலைகளிலும் செல்லுவதாய் விளங்கும் திரு சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டிரென்று. அருட்பெரும் ஜோதி எனும் ஒப்பற்ற தனித்தன்மை வாய்ந்த தெய்வம் சிற்றணுவாகிய ஒவ்வொரு ஆன்மாவிலும் சிறியதாய் மறைந்திருந்தாலும் அதுவே எல்லாவற்றிற்கும் எல்லா உயிருக்கும் ஒளி. அது நமக்குள் சிறியதாக தோன்றினாலும் அதுதான் நம்மை இயக்கும் ஆதார சக்தி. வைஃபை, ப்ளூடூத், ரிமோட் சிக்னல், மொபைல் signal போன்றவையெல்லாம் நம்மை வெளி உலகத்தோடு இணைக்கின்றன. ஆனால் அருட்பெரும் ஜோதி எனும் ஒளி நம்மை உள் உலகத்தோடு இணைக்கிறது. நம்மை உண்மையான வாழ்வான மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வோடு இணைக்கிறது. இந்த உலகில் உள்ள கண்களால் காண முடியாத ஒளிகள் நம்முடைய வாழ்க்கையை வலுப்படுத்துகின்றன. அதுபோல் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் ஒளி நம் ஆன்மாவை வலுப்படுத்தி பேரின்ப பெருவாழ்விற்கு கொண்டு செல்கிறது. கண் காணாத ஒளி என்றும் இல்லாதது அல்ல, அது இருக்கிறது, இயக்குகிறது, உணர செய்கிறது, உயிர் வாழ செய்கிறது. இப்போது நாம் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொண்டோம் கடவுளை நம்மால் ஏன் காண முடியவில்லை என்று. மேலும் இயற்கை உண்மை கடவுளானவர் நெருப்பு விளக்கு போன்றவற்றில் இருந்து வரும் வெளிச்சம் இல்லை என்பதையும் நாம் ஆழமாக தெரிந்து கொண்டோம். நாம் இப்போது மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி பேசப்போகிறோம். அது எதை பற்றியது என்றால் சத்திய ஞான சபையை பற்றியது. இந்த சத்திய ஞான சபைக்கு ஒரு விளம்பரத்தை 25ஆம் தேதி 11ஆம் மாதம் 1872ஆம் ஆண்டு வள்ளல் பெருமானார் எழுதுகிறார். அது என்னவென்றால், ஒரு வாற்றானும் ஒப்புயர்வில்லா தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர் என்றும் சத்திய அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய் அறிவெனும் பூரண பொதுவெளியில் அறிவார் அறியும் வண்ணங்கள் எல்லாமாகி விளங்குகின்றார். அவ்வாறு விளங்குகின்ற ஒருவரே ஆகிய கடவுளை இவ்வுலகத்தின் இடத்தே ஜீவர்கள் அறிந்து அன்பு செய்து அருளை அடைந்து அழிவில்லாத சத்திய சுக பூரண பெருவாழ்வை பெற்று வாழாமல் பலவேறு கற்பனைகளால் பலவேறு சமயங்களிலும் பலவேறு லட்சியங்களைக் கொண்டு நெடும் காலமும் பிறந்து பிறந்து அவத்தை வசத்தவர்களாகி சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பலவேறு ஆபத்துகளினால் துன்பத்தில் அழுந்தி இறந்து இறந்து வீண் போகின்றார்கள். இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுபகுணங்களை பெற்று நற்செய்கை உடையராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாகி விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பெரும் சுகத்தையும் பெரும் களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளங்க செய்கின்ற ஒரு ஞான சபையை இங்கே தமது திருவருட் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவும் குறிக்கப்படாத அற்புத சித்திகளெல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதியராய் வீற்றிருக்கின்றார். அகலில் அடியிற் குறித்த தருணம் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெரியவர்களாகிய கருதிய வண்ணம் பெற்று களிப்படைவதுமின்றி இறந்தவர் உயிர் பெற்று எழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல் முதலிய பல வகை அற்புதங்களைக் கண்டு பெரும் களிப்பும் அடைவீர்கள். இங்கனம் சிதம்பர ராமலிங்கம் என்று எழுதியிருக்கிறார். அப்படி கடவுளின் சம்மதத்தால் ஓர் ஞான சபையை Vallalar ஏற்பாடு செய்தார். பின்பு அந்த சத்திய ஞான சபையை இழுத்து பூட்டி சாவியை கொண்டு வரவும் சொல்லிவிட்டார்.
அப்போது உடன் இருந்த அன்பர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. ஏன் ஐயா சபையை பூட்டினார் என்று. ஏன் சாமி சபையை பூட்டிவிட்டீர்கள் என்று அன்பர்கள் கேட்க, கேள்விக்கு வள்ளல் பெருமானார் அப்போது ஒரு பதிலளித்தார். ஆண்டவர் வருகின்ற காலத்தில் சபை கதவு தன்னால் திறந்து கொள்ளும். அப்போது ராஜாங்கத்தார் முன்னிலையில் சபை கட்டிடம் அற்புதமாக தோன்றும் என்று கூறியிருக்கிறார். வள்ளல் பெருமானார் திருக்காப்பிட்டு கொண்ட பின் மேற்படி சத்திய ஞான சபையானது 3 வருஷம் வரையில் மூடியிருந்தது. பின்பு சித்திரை மாதம் முதல் தேதியில் அங்கிருந்த சாலை அபிமானிகளால் 6 பேர் கூடி சபையை திறந்து விட்டனர். வள்ளல் பெருமானின் உத்தரவின்படி மூடி வைத்திருந்த சபையை திறந்ததை பெரும் குற்றம். நம்முடைய வள்ளல் பெருமானார் தனது திருக்கரத்தால் எழுதி கொடுத்த பத்திரிகையில் இன்று தொடங்கி சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்று வழங்க வேண்டும் என்றார்கள். சிவாச்சாரியார் பட்டத்தை தரித்து கொண்ட ஆடூர் சபாபதி என்பவர் ஞான சபை கட்டிடம் மானியம் செய்ய புகுந்து அத்திருவருள் வாக்கிற்கு விரோதமாக ஞானானந்த வள்ளி ஆனந்த நடராஜர் வீற்றிருக்கும் சபை என்று அடியோடு பெயரை மாற்றிவிட்டார். அந்த ஞான சபைக்குள் ஒரு அகண்டத்தை வைத்து பித்தளை முதலியவற்றால் செய்த குத்து விளக்காலும் மேலேற்றுகின்ற குலாப்புகளாலும் அலங்காரம் செய்து திரையை தூக்கி இதுவரை யாரும் பாராத அற்புதமான தீபத்தை காட்ட ஆரம்பித்தார். அன்று ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் காட்டிய நெருப்பின் வெளிச்சத்தை தான் இன்று வரை நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என நினைத்து வணங்கி வருகிறோம். அந்த இயற்கை உண்மை கடவுள் ஆக்சிஜனை துணை கொண்டு எரியும் ஒளி அல்ல என்பதை நாம் தெளிவாக பார்த்துவிட்டோம். சரி, வள்ளல் பெருமானின் வார்த்தையை மீறி சபையை திறந்து அவரின் திருவாக்கிற்கு விரோதமாக இன்று வரை கூத்துகள் ஞான சபையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் பார்த்து Vallalar சகித்து கொண்டாரா என்றால் இல்லை. இதை பொறுக்க முடியாமல் 100 ஆண்டுகள் மேல் கடந்து தன்னுடைய ரஷ்ய சீடனிடம் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறார் வள்ளல் பெருமானார். நான் புறப்படுவதற்கு முன் அருள் ஒளியின் சபைக்கோவிலின் கதவை மூடிவிட்டேன். ஆனால் உண்மையில் எனது கோட்பாட்டை உணர தகுதியான சீடர் கிடைக்கவில்லை. நான் சென்ற பிறகு கோவிலை திறந்தார்கள். ஆனால் அருள் ஒளி இருக்கிறதா? பெருமானார் என்ன கேட்கிறார் புரிகிறதா? சத்திய ஞான சபையில் ஆண்டவர் சித்தாடத் தொடங்கியவுடன் வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களாகி கருதிய வண்ணம் பெற்று களிப்பு அடைவதுமின்றி இறந்தவர் உயிர் பெற்று எழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல் முதலிய அற்புதங்களைக் கண்டு பெரும் களைப்பி அடைவீர்கள் என்றார். என் வார்த்தையை மீறி ஞான சபையை துறந்து விட்டீர்கள். அசுத்த நெருப்புதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என காட்டுகின்றீர்கள். சரி, ஆனால் அருள் ஒளி இருக்கிறதா என கேட்கிறார். மாத மாதம் சிவாச்சாரியார் ஏற்றி வைத்த நெருப்பை கும்பிடுகின்றீர்களே, மரணம், பிணி, மூப்பு முதலானவற்றை தவிர்த்து கொண்டீர்களா என கேட்கிறார். நான் புறப்படுவதற்கு முன் அருள் ஒளியின் சபை கோயிலின் கதவை மூடிவிட்டேன். ஆனால் உண்மையில் எனது கோட்பாட்டை உணர தகுதியான சீடர் கிடைக்கவில்லை. நான் சென்ற பிறகு கோவிலை திறந்தார்கள். ஆனால் அருள் ஒளி இருக்கிறதா? மிக உயர்ந்தவருடன் இணைந்தவரின் எனது சாட்சியங்களை மீறுதல்.
அந்த இடங்களில் என் ஆன்மீக குழந்தைகள் இல்லை. அந்த சுவர்கள் காலியாகிவிட்டன. அந்த நிலம் வறண்டு போனது என்கிறார். அன்று வள்ளல் பெருமானின் கொள்கைக்கு எதிராக நின்றவர் ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார். இன்று வள்ளல் பெருமானின் கொள்கைக்கு எதிராகவும் ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருக்கு ஆதரவாகவும் நிற்பவர்கள் சத்திய தீபம் சிவகுருவும் வள்ளலார் மிஷனை சார்ந்த ஜானகிராமனும். இந்த புனிதர்கள்தான் இணையத்தின் வாயிலாக, யூடியூப் வாயிலாக சிவாச்சாரியார் தோற்றுவித்த சிறுபிள்ளை விளையாட்டை காண அழைக்கிறார்கள். ஒருவேளை இவர்களும் நெருப்புதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கிறார்களா? அதில் ஆயிரம் இருக்கட்டும், வள்ளலார் எதற்காக சபையை பூட்டினார் என்று அவருக்கு தெரியும். பெருமானை மீறி சபையை திறந்தது குற்றமல்லவா? பெருமானின் வார்த்தையை மீறிய ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருக்கு இவர்கள் கொடுக்கும் ஆதரவு குற்றமில்லையா? இவர்களும் பெருமானின் வார்த்தையை மதிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒருவேளை பெருமானுக்கு அறிவை புகட்டி கொண்டு இருக்கின்றோம் என்று நினைக்கின்றார்களா? பெருமானின் வார்த்தையை மீறுகின்ற துணிச்சல் இவர்களுக்கெல்லாம் எப்படி வந்தது? வள்ளல் பெருமானார் இயற்கை உண்மை கடவுளை பற்றி விஞ்ஞான ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஆழமாக விளக்கியிருக்கிறார். ஒரு அமைப்பை, ஒரு இயக்கத்தை நடத்துகின்ற இவர்கள்தான் அந்த உண்மை கடவுளை பற்றிய விஞ்ஞான அறிவியல் ரீதியான உண்மைகளை இந்த ஊமை ஆன்மாக்களுக்கு எடுத்து கூற வேண்டும். வள்ளலார் உலகில் உள்ள எல்லா சமயத்தையும் எல்லா மதத்தையும் மூட மதம் என்றும் மூட சமயம் என்று சாடினார். தெய்வத்தின் உண்மையை பற்றி தெரியாததாலே ஏற்பட்ட கூச்சலும் குழப்பமும் என்றார் இந்த சமய மதங்களை. அந்த சமயவாதிகளால் ஏற்படுத்தப்பட்ட நெருப்பைக்கான மாத மாதம் பஸ் வைத்து வேன் வைத்து அழைத்து வருகிறார்கள். இப்படி அமைப்பு வைத்து நடத்துகின்ற இவர்கள்தானே கடவுளை பற்றிய உண்மை விளக்கத்தை தந்திருக்க வேண்டும். இது போன்ற நபர்களுடன் 10 ஆண்டுகள் மேலே பழகியும் எந்த உண்மைகளையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் நாமெல்லாம் உண்மையை பேச வேண்டியதாக உள்ளது. மேலும் பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரியை வைத்த இந்த காணொளி பேசப்பட்டு இருக்கிறது. இந்த வரிகளுக்கு நாம் எழுதிய விளக்கத்தை வைத்து இந்த காணொளி ஆழமாக விளக்கப்பட்டு இருக்கிறது. சில காலத்திற்கு பிறகு அருட்பெரும் ஜோதி அகவலின் உண்மை விளக்கம் அந்த திருவருளால் முழுமையாக உங்கள் ஒவ்வொருவரின் கைகளில் வந்து சேரும். அதன் பின்பு உங்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரிந்துவிடும். தன் இஷ்டப்போக்கில் தான் தோன்றிதனமாக விளக்கம் எழுதிய சமயவாதிகளின் கதையும் தெரிந்துவிடும். நீங்கள் அனைவரும் எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒரு பௌதிக ஒளி அல்ல என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இந்த செய்தியை பார்த்து அறிவை விளங்கி கொண்ட என் அன்பார்ந்த ஆன்மநேய உறவுகளுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு நிமிஷம், கடைசியா ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சில அதிபுத்திசாலிகள் கேட்பார்கள், அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளலாரே எழுதியிருக்கிறார். அதனால் அந்த அனலை வணங்குவது என்ன தவறு என கேட்பார்கள். நான் சொல்கின்றேன், புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெரும் ஜோதி என்று எழுதியிருக்கிறார். அதனால் நாளை இருந்து ஞான சபையில் ஒரு குடம் தண்ணீர் வைத்து நீங்கள் வணங்கலாமே. காற்றினுட் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என்று பாடியிருக்கிறார். சைக்கிள் கடையில் இருந்து ஒரு காற்று நிரப்பும் கருவியை எனது செலவில் நான் ஞான சபையில் அமைக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் காற்றை புஸ் புஸ் என்று வெளியே விடும்போது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்று நீங்கள் கும்பிடுவீர்களா? யாருக்கு தெரியும், அந்த ஆரூர் சபாபதி சிவாச்சாரியார் ஞான சபையில் நெருப்பை வைக்காமல் ஒரு பானையில் தண்ணீரை வைத்து இருந்தாலும், ஒரு சைக்கிள் பம்பை புஸ் புஸ் என்று அடித்து இருந்தாலும் நீங்கள் அதையும் கும்பிட்டு இருப்பீர்கள். அப்பொழுதும் பானையில் உள்ள தண்ணியை காண வாருங்கள், சைக்கிள் பம்பில் இருந்து வரும் ஓசையை காண வாருங்கள் என மாதம் மாதம் யூடியூப் வழியாக சத்தியதீபம் சிவகுருவும் Vallalar மிஷனை சார்ந்த ஜானகிராமனும் அழைப்பு கொடுத்திருப்பார்கள். ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இறைவன் இல்லாத இடம் ஒன்று என்று ஒன்று இல்லை. மலையாகவும் அவரே இருக்கிறார், மலத்தில் உள்ள புழுவாகவும் அவரே இருக்கிறார். சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றுகின்ற கூட்டம் அறிவு கூட்டம் என்று வள்ளல் பெருமானார் பல இடங்களில் பேசியிருப்பார். அப்படி நாம் அறிவு கூட்டமாகவே இருக்க வேண்டும். அறிவற்றவர்கள் ஏற்படுத்திய அற்பமான விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி நாம் மூடர் கூட்டமாக மாறிவிடக் கூடாது. இப்பொழுது நாம் அனைவரும் சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றும் மனிதர்கள். ஆனால் நாளை நாம் அனைவரும் சுத்த சன்மார்க்க ஞானிகள். சுத்த சன்மார்க்க ஞானிகளே மரணத்தை எட்டி நின்று உதைக்க வல்லவர்கள் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.